கல்வாசல் நாட்டைச் சேர்ந்த SVG இணைந்த செல்வங்கள் சோழையின் துணையோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். போட்டி இதுல போட்டி தம்பி அனல் பறக்கிற காலை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா. அப்ப அடிக்கிற கொஞ்சம் சும்மா இருக்கு பாரு. நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். அப்போ நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். தம்பி கீழே உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. கடைசி 3 நிமிடங்க, கடைசி 3 நிமிடங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா, கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? KK செல்வக்குமார் அப்போ உட்காரக்கூடாது தம்பி, தம்பி உட்காரக்கூடாது. இது ஆறாவது மாடு. சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை திருச்சி மாவட்ட வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் வழக்கறிஞர் KK செல்வக்குமார் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை வென்றே என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாட்டைச் சேர்ந்த சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்தில் பரிசுத்தை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கல்லம்பட்டி சாவல்காரன் குழு இணைந்து நடத்துகிற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே அழைப்பதை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு திரு மூர்த்தி அவர்களுக்கு, மூர்த்தி அம்பலம், ஊர் அம்பலம் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி கருதியது. தற்சமயம் ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள காலை திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வக்குமார் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாட்டைச் சேர்ந்த SVG இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். தம்பி இந்த ஓரத்துல உட்கார்ந்துருக்க கொஞ்சம் தள்ளிருங்க, மாடு கடவுடத்திலே வருது. தம்பி கையில் வச்சிருக்கவங்க நல்லா பின்னாடி தள்ளி விடுங்க. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கருதியது. காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பற்றி கருதியது. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வக்குமார் அவரது காலை.
அந்த காலை எப்படியும் எடுத்த பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாட்டைச் சேர்ந்த SVG இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே, இந்த பேட்டுக்காரனே, அண்ணே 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 கொஞ்சம் தள்ளுங்க, இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்புராயப்பட்டி KKP கொம்பன் குரூஸ் உரிமையாளர் பொன்னுச்சாமி சார் 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி VM ராஜாவின் மருது செவலை ஜல்லிக்கட்டு பேரவை சார் 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் பொன்னமராவதி கழக ஒன்றிய செயலாளர் தொட்டியம்பட்டி சுப்பு அவர்கள் சார்பாக 1 இல்லை 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அழைப்பதிலே ஒரே பந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பாரா சிவலிங்கம் பானுமதி குடும்பத்தார்களுக்கு விழா கமிட்டியர்கள் சார்பாக கொண்டாடி சிறப்பிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருச்சி அப்படி நெத்தியில் அடிக்கக்கூடாது, சட்டத்தில் அடிக்கக்கூடாது. வடமாடு நலசங்க விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வடவாரம் கலியுக மைய ஐயனார் துணையோடு தமிழ்நாடு வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் திருச்சி KK செல்வக்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் அப்ப இந்த காரில் இருக்க தள்ளி உட்காருங்க, அப்ப இந்த காரில் உட்காருங்க, தள்ளி உட்காருங்க. தளவாடத்தில் ஆடுது மாடு, எச்சரிக்கையா உட்கார்ந்துருங்க, தள்ளி உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கல்வாசக நாடு சோனையில் துணையோடு திரு முக்காணிப்பட்டி SVP இணைந்த செல்வ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அமைத்திடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறார்.
5 நிமிடங்கள் நிறைவிருந்தாலும் கணக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்ட வீர முத்திரை முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வக்குமார் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும். தம்பி உட்கார்ந்திருக்கிற பின்னாடி சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் SVG இணைந்த செல்வங்கள் கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் கல்லம்பட்டி சாவல்காரன் குழு இணைந்து நடத்துகின்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய ஆறாவது குழு நிகழ்ச்சியிலே சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் கொண்டிருக்கின்ற வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வகுமார் அவரது காலை. அந்த காலையை பணிபிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும், கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சிறப்பை பெற்ற கல்லம்பட்டியை சேர்ந்த சாவல்காரன் குழு சார்பாகவும் கிராம பெரியோர்கள் இளைஞர்கள் சார்பாகவும் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி சதீஷ் பிரதர்ஸ் சேவுவார் காலையின் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்புராயப்பட்டி KKP கொம்பன் கோஸ் உரிமையாளர் பொன்னுசாமி சார்பாக 501, நகரப்பட்டி VM ராஜாவின் மருது செவலி ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் பொன்னமராவதி கழக ஒன்றிய செயலாளர் தொட்டியம்பட்டி சுப்பு அவர்கள் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? என்ன மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமு. எல்லாரும் ஜோரா இருக்க விசிலத்துக்கு கேட்டுங்க, அமைதியா இருக்க. மஞ்சள் ரெண்டு மாடே தெரியலையா? எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிங்க.
இந்த மாட்டிற்கு
விசில் அடிச்சு ஜோரா விசில் அடிச்சு கேட்டுங்க. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பொன்னமராவதி வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தமிழர் தேச கட்சி ஒன்றிய செயலாளர் சரவணன் சார்பாக 1 இல்லை 2 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளையும் விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பல்வேறு மாவட்டங்களில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்ற திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் அப்படி இருக்க சொல்லி அவசரப்படாது. நீங்களே அவசரப்பட்டு உள்ள ஓடுவீங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருச்சி மாவட்ட வீர முத்திரை முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் KK செல்வக்குமார் அவரது காலை. அந்த காலை எப்படி பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி சென்று கொண்டிருக்க வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டிருக்கிறோம். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி தம்பி. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய கல்லம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு கல்லம்பட்டி கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் கல்லம்பட்டியை சேர்ந்த சாவல்காரன் குழு சார்பாக முதலாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய ஆறாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை திருச்சி மாவட்டத்தினுடைய வீரமுத்திரை முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வக்குமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக குரும்பலூர் சாமியார் சார்பாக 1 இல்லை 2 501 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பழகநேரி பிரதா பள்ளியப்பத்தேவன் தர்சிகா நாச்சியார் அவரது காலை வாடிவாசல் அருகில் கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடுப்பதற்கு புதுகை காடம்படி சென்ற ஸ்ரீ பிடாரி அம்மன் துணையோடு அறந்தை புலிக்குட்டி நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? தம்பி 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 அங்க பேசுங்க தம்பி.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி கோபிராஜா கோபிராஜா சார்பாக 1 இல்லை 2 இல்லை 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டம் KK செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்வாச நாட்டை சேர்ந்த சோதனையின் துணையோடு SVG இணைந்த செல்வங்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை. அண்ணே இருக்கிறாங்க முன்னாடி வாங்க. மாடு கடவுளத்துல வந்து வீரர்களுக்கு இடைஞ்சல். அப்ப இந்த முன்னாடி உட்கார்ந்துருக்காங்க தம்பி, மேல ஏறிங்க, மேல ஏறி இருங்க. தம்பி டீம் வந்து உங்க மேலே வெளியே போறாங்க, பின்னாடி தள்ளிருங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் KK செல்வகுமார் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடப்பதற்கு எங்களுக்கு உறுதுணையாக இருந்த மாண்புமிகு அமைச்சர் அருமையண்ணன் ரகுபதி அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
சார்பாக 1 இல்லை 2 501 சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணமுள்ள சிறப்பு பரிசுகளை விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை 5001 பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில தலைவர் வழக்கறிஞர் செல்வகுமார் அவரது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து சிவகங்கை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் கல்வாச நாட்டை சேர்ந்த அப்ப இங்க முன்னாடி நிற்கிறாங்க, இங்க வந்துருங்க. அண்ணே மாடு தெரியல, மாடு தெரியல, இங்க வந்துருங்க. பரிசுத்தை வருவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் கல்லம்பட்டி கிராம பெரியோர்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய திருவிழாவை முன்னிட்டு கல்லம்பட்டி என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லம்பட்டி சாவல்காரன் குழு இணைந்து நடத்துகின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போது நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? புதுக்கோட்டை மாவட்டம் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோயிலுடைய பொங்கல் கடைசி 4 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்க. அண்ணே, இங்க முன்னாடி நிக்கிறவங்க வாங்கப்பா. அப்போ இங்கிட்ட வந்துருங்க, உட்காருங்க, உட்காருங்க, மாடு தெரியல. திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திட கல்வாசல் நாட்டைச் சேர்ந்த SVG இணைந்த செல்வங்கள் சோழையின் துணையோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். போட்டியினை இதுல போட்டி கம்பி அனல் பறக்க புழுதி பறக்க கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப அடிக்கிற கொஞ்சம் சும்மா இருக்கு பாரு, நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். அப்போ நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். தம்பி கீழே உட்காரக்கூடாது, உட்காரக்கூடாது. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. கடைசி 3 நிமிடங்க, கடைசி 3 நிமிடங்க. சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? கல்வாச நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? KK செல்வக்குமார் அப்போ உட்காரக்கூடாது தம்பி, தம்பி உட்காரக்கூடாது, எந்திரிச்சிருங்க தம்பி, உள்ள உட்காரக்கூடாது. காளையா காளையர்களா வாழ்ந்தார்கள், காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. மாட்டை 17 நிமிடங்கள் 28 வினாடிகள், 17 நிமிடங்கள் 28 வினாடிகள்.